கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், லூக்கா 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். கொஞ்சத்திலே அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாய் இருக்கிறான் என்ற வேத வசனம். கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தோமானால் கர்த்தர் அநேகத்தில் உண்மை உள்ளவராய் நம்மை மாற்றி நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய மேன்மையை பெருகும்படி செய்வார். ஆனால் அநேக நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த கொஞ்சம் தானே, இதில் நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்று அநேக நேரங்களில் நாம் நமக்கு சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நம்முடைய வாழ்க்கையை மாற்றி மாற்றி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது ஒரு பிரச்சனையே இல்லை என்று எண்ணி நாம் சில காரியங்களிலே பொய் பேசவோ மறைக்கவோ செய்து வாழ்ந்தோமானால் அது பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாய் நம் வாழ்க்கையை மாற்றிவிடும். அநீதியான காரியங்களை செய்வதிலே அது பாவம் என்று அறியாதபடி நம்மை மாற்றி போட்டுவிடும். ஏன்னா பாவம்ங்கிறது முதல்ல தொடங்கும் பொழுது அது ஒன்றும் இல்லாமல் அது கொஞ்சம் போல நம் வாழ்க்கையிலே அது ஒரு தவறு போலேயே எண்ணக்கூடாதபடிக்கு உலக இயல்பாக உலகத்தில் உள்ளவர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதே போல நம்மை சுட்டு அனுப்பித்து அதே போல நம்மை அமைத்து நம்மை வழி நடத்தும். அப்போ நமக்கு பார்க்கும் பொழுது அது ஒரு பாவம் போல தெரியாது. தொடக்கத்தில் அது எல்லோரும் செய்கிறது தானே, எல்லோரும் சில நேரங்களிலே மறைத்து விடுகிறார்கள், இது ஒரு பிரச்சனை உரியது இல்லை அப்படி நாமே நமக்குள் ஆறுதல் சொல்லி நாம் அந்த காரியங்களை செய்து கடந்து போகிறோம். ஆனால் கர்த்தரோ அதை பார்க்கிறார். உன்னை அநேகத்துக்கு உண்மை உள்ளவனாய் மாற்றி உன்னை பரிபூர்ண சமாதானத்தோடு உன்னை வழி நடத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த பரிபூர்ணத்திலே நாம் நிலைத்திருக்க, நம்மை உயர்த்தப்பட, நம்மை ஆசீர்வதிக்க, நம் மேன்மையை கண்டடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்து அவருடைய ஆவியினால் நம்மை நடத்துகிறார்.
அப்போ அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும், வழி நடத்தப்பட வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்யறோம்னா, நம்முடைய சுய புத்தியிலே சார்ந்து நாம் எடுக்கிற முடிவுகள் நமக்கு உரியது, இந்த காரியம் தப்பில்லை என்று எண்ணுகிற அந்த தப்பு தான் அது கொஞ்சம் கொஞ்சமாய் பெருகி பெருகி அது மரணத்திலே கொண்டு போய் விட்டுவிடும். இல்லை, அந்த பாவம் அது முடிவு மரணம். அது ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகாது, ஆத்மா வெகுளத்திலே போய் விட்டுவிடும். மரணங்கிறது எல்லாருக்கும் சம்பவிக்கிறது தான், எல்லாருக்கும், மறிக்காதவர்கள் ஒருவரும் இல்லை மனிதர்கள். மரணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இயல்பான ஒன்று தான். ஆனால் மரித்த பிற்பாடு நம்முடைய ஆத்மா எங்கே செல்லுகிறது? அப்போ நான் இந்த மண்ணில் இருக்கிற அந்த நாட்களிலே உண்மையாய் வாழ்ந்தோமானால் எல்லாவற்றிலும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாம் பெற்றிருப்போம். அதான் உண்மை உள்ள, கொஞ்சத்தில் உண்மை உள்ள அநேகத்திற்கு உண்மை உள்ளவனாய் இருக்கிறான் அவன். அந்த பழக்கத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அப்போ சிறு பிள்ளையா இருக்கிற பிள்ளைகளை நீ வளர்க்கும் பொழுது அதில் கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் காரியம் கர்த்தருக்கு பயப்படுதல். அதுதான் ஞானத்தை அதுதான் ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதம் சொல்கிறது. அந்த ஞானத்தில் நீ வளர்த்தப்படும் பொழுது நாம் எல்லாவற்றுக்கும் உண்மையா இருக்க வேண்டும் என்பதுதான் முதல் ஞானத்தினுடைய முதல் கட்டமாக இருக்கிறது. அப்போ அந்த உண்மையிலே நாம் இடரும் பொழுது பிள்ளைகள் அப்படி வளர்க்கப்பட்டார்கள் என்றால் முடிவிலும் அப்படியே இருப்பார்கள். அது அந்த கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த உண்மை நம்ம விட்டு விலகி போய்விடும். இது பிசாசானவன் வைக்கிற கண்ணி. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் உலகத்தில் இல்லாததான் நம்ம செய்துட்டோம், எல்லாரும் செய்கிறது, எல்லாரும் செய்கிறார்கள். ஆனால் எல்லாரும் எங்கே போகிறார்கள்? அந்த ஆத்மா இளைப்பாறுதல் அடைகிறதா? மரித்த பிறகு வேதம் வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அறிந்து கொள்ள முடியும் நாம் எங்கே போகிறோம் என்பது. இல்லை, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்றால் அங்கே தான் நாம் நிரந்தரமாய் இருக்க போகிறோம், நித்திய ஜீவனை அடைய போகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வலது பரிசத்திலே நீ அமர வேண்டும், அவரோடு அருகிலே இருக்க வேண்டுமானால் நாம் அவருடைய களஞ்சியங்களிலே சேர்க்கத்தக்க ஒரு நீதிமானாய் வாழ வேண்டும். நீதிமானாய் வாழ்வது உண்மை உள்ளது. அந்த உண்மையான வாழ்க்கை தான் உன்னை கொண்டு போய் அங்கே அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க அது வழியை காட்டுகிறது. அந்த நீ என்ன இங்கே இந்த பூமியில் வாழும் பொழுது செயல்படுகிறாய், அதனுடைய முழு பலனும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். அதை ஒருவனாலும் தடை செய்ய முடியாது. ஆனால் நாம் வாழ்கிற இந்த நாட்களிலே உண்மை அற்ற வாழ்க்கை, அதாவது அநீதியான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்தோமானால் அது பெருகி நம்முடைய மரணத்தில் கூட ஒரு இளைப்பாறுதல் உண்டாகாதபடி நம் ஆத்மாவை வெகுளப்படுத்திவிடும். அதனால தான் சொல்கிறார், கொஞ்சத்தில் நீ உண்மையாயிரு, அநேகத்திற்கு நான் உன்னை அதிபதியாய் மாற்றுவேன். அவருக்கு எதுக்கு உண்மையாய் நம்ம இருக்க விரும்புகிறார் என்றால், அவர் நம்மை அந்த அநேகத்துக்கு உண்மையாக்கப்பட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு அதிகாரியாய் மாற்றுகிற தேவன். நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல.
அவரை நம்பும் பொழுது, அவருக்காய் வாழும் பொழுது. இந்த அவருக்காய் வாழுகிற அந்த தருணம் இருக்குல்ல, அது சாதாரணமானதல்ல. ஓ, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிட்டோம்னா எல்லாமே ஐஸ்வர்யங்கள்லாம் வந்துடும், எல்லாவற்றையும் சொத்து சுகங்களை நாம் சம்பாதித்து குவித்து விடலாம் என்றெல்லாம் நம்ம எண்ணுகிறது அது தவறு. இந்த உலகில் வாழும் பொழுது பாடுதான் எல்லாருக்கும் உண்டு. பாடில்லாத மனிதர்கள் ஒருவரும் இல்லை. ஐஸ்வர்யமான பணங்களை சம்பாதித்து வைத்திருந்தாலும் நான் அநேகரை அறிந்திருக்கிறேன், அவர்கள் நித்திரை வராமல் மாத்திரைகளும் மதுபானமும் குடித்து வெறித்து மயங்கி காலங்களை கடந்து கொண்டு போகிற மனிதர்களை நான் அறிந்திருக்கிறேன். அது முடிவில் என்ன ஆகும்? அது ஒரு கட்டத்திற்கு பிறகு நரம்பு தளர்ச்சியாகி சரீர பலவீனம் அடைந்து உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து அப்படியே வாழ வேண்டும் என்று எண்ணுகிற நாட்களிலே மரித்து போகிற அநேகர் உண்டு. அதனால தான் நம்முடைய சரீரம் தேவன் ஆளுகை செய்கிற ஆலயமாய் காணப்பட வேண்டும். அந்த சரீரத்தை நீ கெடுத்தே ஆனால் நான் உன்னை கெடுத்து விடுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் அப்படியாக உன் சரீரத்தை குறித்து கூட அவர் மேன்மை வைத்திருக்கிறார். காரணம், அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட சரீரம், அதை அவர் ஆளுகை செய்ய வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் ஆளுகை செய்ய வேண்டும். அவர் ஆளுகை செய்துட்டார்னா என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் தப்பே பண்ண போனாலும் அவர் உள்ளிருந்து நம்மோடு வெளிப்படுவார். இது செய்யாத, இது தவறு, இப்படி பேசாத, ஒருவரை குறித்து புறம் பேசாத, அவர்கள் இல்லை, அந்த ஆத்மாவுக்கு விரோதமாய் காரியங்களை பேசாத. அந்த ஆத்மா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கர்த்தர் வெளிப்படுத்தின நாட்கள் வரும் பொழுது அந்த ஆத்மா வெகுளப்படும். பிறரை வஞ்சிக்கிற யோசனைக்கு இடம் கொடுக்காத. நீ எந்த காரியத்தை தவறாய் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நீ செய்யும் பொழுது ஆவியானவர் உள்ளிருந்து துக்கப்படுகிறார். உன்னை மீட்பதற்காக கடைசி நாட்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். கெட்ட வார்த்தை பேசுகிறதினாலே, பிறருக்கு அவதூறுவான செயல்பாட்டுகளை செய்கிறதுனாலே, தவறான காரியங்களை பார்க்கிறதுனாலே, பிறரிடத்திலே புறம் பேசுகிறதுனால, இதெல்லாமே கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ உங்ககிட்ட உண்மை இல்லையே. அப்போ கர்த்தர் உன்னை குறித்து ஒரு மேன்மையான ஒரு அதிகாரமான ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். அநேகத்திற்கு உன்னை அதிபதியாய் மாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறார். அதற்கு கொஞ்சத்திலேயாவது உண்மை இருக்க வேண்டுமே.
அப்போ நீ உண்மையை இழந்து விட்டேயானால் தேவ ஆசீர்வாதத்தை எப்படி நீ பெற்றுக்கொள்ள முடியும்? இப்போ கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்திற்கு அதிபதியாய் மாற்றப்படுகிறான். அப்போ அவர் என்ன சொல்கிறார்? உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போவதற்கு காரணம் நம்மிடத்தில் உண்மை இல்லாததுனால தான். அதனால தான் சொல்கிறார், நீ நம்ம பிள்ளைகளை இந்த சிறு வயதிலேயே நாம் உண்மை உள்ளவர்களாய் வளர்த்து அதில் அவர்கள் வளரவும் கற்றுக் கொடுத்தோமானால் அவர்கள் வளர்ந்து முடிவிலே அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஒருவேளை பெற்றோர்களாகிய நாம் இராவிட்டாலும், இந்த பூமியிலே இல்லாவிட்டாலும் நம் பிள்ளைகள் நிலைத்திருக்கும். காரணம் ஒன்றே ஒன்று தான், நாம் நீதிமானாயிருந்தால் உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், அவர்கள் நிலைத்திருப்பார்கள். காரணம், கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாக இருக்கும் என்று. நீ நீதிமானாக இருக்க வேண்டும். அப்போ நீதிமான் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். அது கொஞ்சத்திலேயே நாம் ஆரம்பித்து விட்டோமானால், சின்ன சின்ன விஷயங்களில் கூட உண்மையாக இருந்தோமானால் அநேகத்திற்கு கூட நாம் உண்மையாக இருப்போம். அப்படி நாம் உண்மையாக இருக்கும் பொழுது தான் கர்த்தர் அநேகத்திற்கு அதிபதியாய் நம்மை மாற்ற முடியும். நாம் எல்லாம் எதை நோக்கி பயணம் பண்ணுகிறோம்னா அந்த அதிபதியாய் மாற வேண்டும், ஐஸ்வர்யவானாய் மாற வேண்டும், இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களில் நம்முடைய பேரும் புகழும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் அதில் உண்மை இருக்கிறதா? எப்படியாவது நாம் இந்த காரியத்தை செய்ய வேண்டும், இந்த இடத்திற்கு நாம் வந்துவிட வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு ஜனங்கள் என்னென்ன காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் மந்திரவாதிகளை நம்பி போகிறார்கள். கிறிஸ்துவர்கள் கூட நம்பி போகிறார்கள். இதை கயிறு கட்டுவோம், மந்திரம் செய்வோம், தகடு எழுதி வைப்போம், இதெல்லாம் நம்புகிறார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்காக அவருடைய இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இரத்தம் சகல பாவங்களை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்கிறது. அவர் இரத்தம் ஒன்று போதும். அந்த சொல் இயேசுங்கிற நாமம் சகல முத்திரைகளை உடைக்கிற நாமம். இயேசுக்கு விரோதமாய் ஒரு மந்திரமும் இல்லை, சூனியமும் இல்லை. அவர் நாமத்திற்கு எதிராய் ஒன்றுமே இல்லை. அவருடைய பிள்ளைகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாய் குறி சொல்வதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தேவன். அவர் நம்மிடத்திலே தேடுகிறது என்ன? உண்மை. உண்மை இல்லாததுனால தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த மேன்மையை நாம் இழந்து நிற்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறோம். அந்த அதிகாரத்தை இழந்து நிற்கிறோம். அதனால தான் அவர் விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான், நீ கொஞ்சத்தில் உண்மையாரு, அப்பொழுது நீ அநேகத்திற்கும் உண்மையாக இருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது அநேகத்திற்கும் அதிகாரியாய் மாற்றுகிற தேவன் அவர். அவை நம்மை மாற்றுவார். நமக்குன்னு ஒரு இடத்தை வைத்திருக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் இடத்திலே அவர் தேடுகிற அந்த உண்மை காணப்பட வேண்டும். அது நமக்கு மாத்திரமல்ல, நம் பிள்ளைகளுக்கும் அது கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தோமானால் பிள்ளைகள் நிலைத்திருப்பார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பார்கள். அவர்கள் கூறிய ஆசீர்வாதங்களை ஒருவனாலும் தடை செய்ய முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? இருளின் ஆதிக்கத்தை நம்பி இருக்கிறோம். இதை செய்துட்டா, இதை பண்ணிட்டா நம் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாயிரும், தடைகள் நீங்கிரும் அப்படின்னு நிறைய பரிகாரங்களை செய்து வருகிற ஜனங்களை பார்க்கிறோம். அநேக பொய்களை சொல்லி எப்படியாவது அந்த நாம் எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உலக ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகளானால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு வெளிச்சமாக இருப்பீர்கள், இந்த பூமிக்கு உப்பாக இருப்பீர்கள் என்று கர்த்தர் நம்மை குறித்து பேசியிருக்கிறார் அல்லவா? சாரமில்லாத உப்பு, சாரமில்லாத உப்பு வெளியே கொட்டுவதற்கும் மனுஷரால் மிதிக்கிறதுக்கும் ஒழிய வேற ஒன்றுக்கும் உதவாது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம சாரமுள்ள உப்பா, சாரம் இல்லாத உப்பா, உண்மை உள்ளவர்களா, உண்மை இல்லாதவர்களா என்பதை நாம் அறிந்து கொண்டோமானால் நலமாக இருக்கும். அது பிறருக்கு பிரயோஜனமாக இருக்கும். நல் வார்த்தைகளை பேசுகிறவர்களாய் காணப்படுவோம். அதனால் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். அப்படி இருந்தோமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நம் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதை என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய பலத்த காரியங்களை நம் நடுவிலே செய்வாராக. அன்பின் பிதாவே, நெருக்கமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆயினும் கர்த்தர் நீர் கொடுத்த ஆவியிலே பலம் கொள்ள நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்பட, அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண என் தேவன் தாமே அப்பா எங்களை பலப்படுத்தும். இருளில் இருக்கிற ஜனங்களை அப்பா வெளிச்சத்திற்கு கொண்டு வர எங்களை வெளிச்சம் உள்ளவர்களாய் மாற்றும். உம்முடைய ஒளி எங்கள் முகத்தின் மீது உதிப்பதாக. நாங்கள் செய்யும் காரியங்கள் வாய்க்க செய்வீராக. அதற்கு நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும். ஆமாப்பா, எந்த இடத்திலும் நாங்கள் இடறி விழாதபடிக்கு ஆவியானவர் எங்களுக்கு துணை நிற்கும்படியாக ஜெபிக்கிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதுவரையிலும் உண்மை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு அவர்களுடைய இருதயத்திலே நீர் உம்முடைய வார்த்தையை வைத்தருளும். அவர்கள் இருதயத்திலே நீர் பேசும். அப்பா, அந்த சத்தம் காதிலே தொனிக்கும் பொழுது ஒரு விடுதலை உண்டாகட்டும். இனி கொஞ்சத்திலேயே நான் உண்மையா இருப்பேன். அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்கிற அப்பா நிச்சயத்தை அவர்கள் அறிந்து கொள்ளவும் அதில் நிலைத்திருக்கவும் கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்லட்டும் என்று ஜெபிக்கிறேன். வஞ்சிக்கிற ஆவிகள், இடர செய்கிற ஆவிகள், அந்தகார வல்லமைகள், சுயமாய் வாழ்கிற அந்த கிரியைகள் அழியட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒன்று கூட அவர்களை பலவீனப்படுத்தாதபடி என் தேவன் தாமே இப்பொழுதே உம்முடைய வல்லமை விளங்க செய்வீராக. அநேகரை சாட்சியாய் மாற்றுவீராக. யார் யாருக்குள்ள இருக்கிற அந்தகார வல்லமைகள் இப்பொழுதே இந்த சரீரத்தை விட்டு வெளியேறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எதெல்லாம் அப்பா அவர்களை இருளிலே கெட்டி வைத்திருக்கிறது அந்த கெட்டுகள் அறுக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிற அப்பா கிருபைகளை தந்தருளுவேராக. உம்மிலே நிலைத்து நிற்கிற ஒரு அனுபவத்தை கொடுப்பேராக. பரிபூர்ண சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வேராக. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வேராக. இதுவரையிலும் இழந்தோம் என்று கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உண்மை உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதித்து அவருடைய எல்லைகளை விரிவாக்கி ஆசீர்வதித்து பெருக பண்ணும் என்று நான் ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற சிறியோர் முதல் முதியோர் வரைக்கும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீரே ஆறுதலின் தேவன். ஆற்றி தேற்றி வழி நடத்தி எங்களை எப்பொழுதும் உண்மை உள்ளவர்களாய் நிலைத்து நிற்க உம்முடைய ஆவிலே பலம் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபிங்கள். உண்மை உள்ளவர்களாய் இருப்போம். ராஜ்யத்தை கட்டுவோம். உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்தி ஜெபிப்பதற்கு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வாருங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அதில் நிலைத்து நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.
சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே. முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாரு.